இஸ்ரவேலர் என்றால் என்ன? இஸ்ரவேலர்கள் யார்? யாக்கோபுடைய இன்னொரு பெயர் தான் இஸ்ரவேல். ஆமென். யாக்கோபு என்றால் என்ன? யாக்கோபு பழைய ஏற்பாட்டிலே வாசிப்போம். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டிலே, அப்பொழுது அவர் உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படுவதாக, நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய் என்று கர்த்தர் யாக்கோபை பார்த்து சொன்னார். யாக்கோப்புக்கு விரோதமாக தன் சகோதரன் ஏசா அவனை கொல்லும்படி வரும்பொழுது இவன் என்ன செய்தான் என்றால், யாக்கோபு என்றால் கோத்திரத்துடைய பிதா. ஆமென். யாக்கோபை பற்றி அறிந்தவர்களுக்கு கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். அவன் எல்லாவற்றும் தன் குடும்பத்தோடு வரும்பொழுது அவனுக்கு ஒரு பயம் வந்தது. ஐயோ, என் சகோதரன் ஏசா என்னை கொன்று போடுவானே, எனக்கு விரோதமாக வருகிறானே. அவன் தன் சகோதரனுடைய ஆசீர்வாதத்தை அவன்